திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த நமச்சிவாய பதிகம் அதுதான் இன்றைக்கு நமக்கு சிந்தனையாக அமைகின்றது. பத்தாவது பாடல் இன்றைய சிந்தனை. இதுதான் நிறைவான பாடல். மற்ற பற்றெனக்கின்றி என்று தொடங்கிய முதல் பாடல் அவ்வாறு தொடங்கியது. கோணிய பிறை சூடிய என்று இந்த நிறைவு பாடல் அமைகிறது. ஆக ஒவ்வொரு பாடலிலுமே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்ன காட்டினார்? நான் உன்னை மறந்தாலும் என்னுடைய நாவானது இந்த நமச்சிவாய மந்திரத்தை மறவாது, ஒரு நாளும் மறக்காது, அதை சொல்லுவதற்கு மறக்காது என்பதை ஒவ்வொரு பாட்டிலையுமே வைத்து காட்டியது ஒரு தனிச்சிறப்புன்னு தான் சொல்லணும். உன்னுடைய திருப்பாதத்தை நான் நல்லா பற்றி கொண்டேன், அதனால் எனக்கு இந்த பிறப்பிலிருந்து விடுதலை கிடைத்தது. அவ்வாறு இந்த பிறப்பிலிருந்து விடுதலை கொடுக்கறது யார் கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னா, தனக்கு பிறப்பு இல்லாதவன் தான் அப்படி ஒரு ஆஹ் விடுதலையை தர முடியும். உண்மைதானே? ஒருத்தரை வந்து தூக்கி விடணும் ஒரு அப்படின்னு சொன்னா, இவன் சிறப்பான இடத்துல தூக்கி விடுறவன் சிறப்பான இடத்துல இருந்தா தானே அங்கே ஆஹ் புதகுழியில இருக்கிறவனை தூக்கி விட முடியும். ஆக அப்ப தனக்கு பிறப்பு இல்லாதவனாகிய எம்பெருமான் சிவபெருமான் தான் மற்றவர்களுக்கு பிறப்பு இல்லாத வகையை செய்ய முடியும். இத சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த பாடல்ல ரொம்ப அழகாகவே காட்டுகின்றார். பிறப்பில்லியை, ஆக பிற பிறவாத தன்மை எம்பெருமானுக்குத்தான். அந்த தன்மை அவனுக்கு இருப்பதனால் தான் எனக்கும் இந்த பிறவாத தன்மையை தந்தான், நானும் அதை எய்தினேன், பிறவாத தன்மை வந்தெய்தினேன் என்று முதல் பாடல்ல காட்டினார். அதோடு இந்த இரண்டாவது பாடல் மூணாவது பாடல எம்பெருமானை வழிபாடு செய்கின்ற நாட்களே, இறைவனை நினைக்கின்ற நாட்களே நல்ல நாட்கள். அவர் எதிர்மறையில சொன்னாலும் நாம் அதை சிந்திக்கின்ற பொழுது இப்படி சிந்திக்கணும், இறைவனை நினைந்த நினைந்த நாட்களே நமக்கு நல்ல நாட்கள். அப்ப இறைவனை நினையாத நாட்கள் எப்படிப்பட்ட நாட்கள்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி அதோட அந்த ஐந்தாவது பாடல சொல்லுகிற பொழுது அழகாக சொல்வார், அஞ்சாமல் இருக்கிற தன்மை நமக்கு கிடைக்கும், எதற்கும் அஞ்ச வேண்டியதில்லை. ஏன்னா இறைவன் நமக்கு அஞ்சல் என்று அருள் செய்வான். அப்படி அருள் செய்த தன்மையையும் தனக்கு அருள் செய்ததையும் அது பாடலை வைத்து காட்டுகின்றார். இப்படி இப்ப வீர சாகசம் செய்கின்ற அந்த இறைவன் நமக்கு ஒரு துணையானவன், பெராற்றல் உடையவன், பெருவீரமுடையவன் என்பதையெல்லாம் இந்த பாடல்களிலே வைத்து காட்டிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஒன்பதாவது பாடலிலே பார்க்கிற போது தேவர்கள் எல்லாம் எப்படி எப்படியெல்லாம் புகழ்ந்து சிறப்பு பெற்றார்கள் அப்படிங்கிறத சொன்னார் இல்லையா. தேவர்களும் இங்க வந்து வழிபாடு செய்து இவனை பாண்டி கொடுமுடி எம்பெருமானை பலவாறு பிதற்றி பேறு பெற்றார்கள். இறைவனை விட்டு பிரியாத அந்த பேச்சினை பெற்றார்கள். இதெல்லாம் சொன்ன அவர் இந்த நிறைவான பத்தாவது பாடலிலே அழகான பிறையை சூடி இருக்கின்ற வளைந்த கோணிய பிறை, வளைந்த பிறை, அதுவே அவனுக்கு ஒரு அழகு. அப்படி ஒரு தலையிலே தலை அஹ் தலைக்கோலம் அப்படின்னு சொன்னா அந்த ஜடாமுடி, அப்படி ஜ ஜடாமுடியோடு இருக்கின்ற அந்த எம்பெருமான் பேரருள் உடையவன், ஆஹ் பிறப்பு இல்லாதவன் இல்லையா. பேணிய பெருமான் பிஞ்ஞக பித்தன், பிஞ்ஞகன், பிஞ்ஞகம்னாலே தலைக்கோலம், அந்த ஜடாமுடின்னு அர்த்தம். பித்தன் அவன் அந்த பிறப்பில்லி இல்லையா, அவன் பிறப்பில்லாதவன் என்பதே அவனுடைய ஒரு தனிச்சிறப்பு. அப்படிப்பட்ட எம்பெருமான் இந்த ஆஹ் கொன்றை மாலையை அணிந்திருக்கின்றார். பானுலா வரி வண்டரை கொன்றை தாரன். பானுலா அப்படின்னா நல்ல இசை, பான இசை, அந்த இசையோடு அந்த வண்டுகள் எல்லாம் ஒலி எழுப்புகின்றன. அப்ப வரி உடைய வண்டுகள் ஒலி எழுப்புகின்ற வகையிலே அந்த பூக்கள் எல்லாம் அவ்வளவு சிறப்பாக இருக்கின்றன தேனோடு. அப்படிப்பட்ட கொன்றை மாலையை அணிந்தவன், தார்ண மாலை, கொன்றை மாலையை அணிந்திருக்கின்றான். பாம்பை ஆடுகின்ற பாம்பு, படப்பாம்பு, பட படமிடி படமிரித்து ஆடுகின்ற பாம்பை தன்னுடைய அறையிலே நாணாக கட்டியிருக்கின்றார். அவன் இந்த கரையூர் என்கின்ற இந்த பாண்டி கொடுமுடி தலம், கரை கரையூரில் உள்ள இந்த தலத்திலே விரும்பி வீற்றிருக்கின்றான். அவனை தொண்டனாகிய நம்பி ஆரூரர் இல்லையா மறவாமல் இங்கே இந்த பாடலை மந்திரத்தை சொல்லி ஏத்துகின்றார். அதை சொல்றார் இவர் இந்த இடத்துல இல்லையா, தொண்டன் ஊரன் சொல் அப்படின்னு காட்டி அப்படி சொன்ன இந்த சொல் இவை சொல்லுவார் அப்படின்னு சொல்லி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொன்ன இந்த பதிகத்தை சொல்லுபவர்கள், இந்த பதிகமே மந்திரமாக அமைய இந்த மந்திரத்தை, இந்த பத்து பாடல்கள் கொண்ட மந்திரத்தை யார் யார் சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு வாழ்விலே ஒரு துன்பமும் கிடையாது இல்லையா. சொல்லுவார்க்கு இல்லை துன்பமே என்று உறுதிப்பட ஏகாரத்தோடு காட்டுகிற துன்பமே இல்லை என்ப என்று உணர்த்துகின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அப்படிப்பட்ட பதிகம் இது. இந்த பதிகத்தை நாளும் நாம் மந்திரமாக கொண்டு நாவிலே மறவாமல் சொல்லி நிற்கணும். அப்படி சொல்லி நிற்கின்ற நாட்கள் அத்தனையுமே நமக்கு நல்ல நாட்களாக இருக்கும், வெற்றியை தருகின்ற நாட்களாக இருக்கும், மகிழ்ச்சியான நாட்களாக இருக்கும். இவையெல்லாம் தான் நமக்கு இந்த வாழ்விலே நாம் இருக்கிற நாள் வர மகிழ்ச்சியோடும் வெற்றியோடும் இருப்பதற்கு துணை செய்கின்ற இந்த மந்திர பதிகத்தை சிந்தனை செய்தோம். ஆக இந்த சிந்தனைக்கு துணை நின்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கும் பாண்டி கொடுமுடி எம்பெருமானுக்கும் நன்றியோடு வணக்கங்களை தெரிவித்து நாம் இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். திருச்சிற்றம்பலம்.